யாழ்ப்பாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்துற ஆட்களுக்கு பாராளுமன்றம் என்றாலே என்னன்னு தெரியாமல் இருக்குது. யாழ்ப்பாணத்திலிருந்து போயிருக்கிற புத்திஜீவிகளான நான்கு பேரும் மாறி மாறி ஒரு ஆள் ஒரு ஆள் குறை சொல்றதும், வெளியில கொண்டு வந்து புலனாய்வு திணைக்களங்கள்ல போலீஸ்ல கொடுக்க வேண்டிய ஊழல் மோசடி குற்றச்சாட்டுகளை பாராளுமன்றத்தில் சொல்லிக்கொண்டு இங்கே ஆதாரம் கொடுத்தேன் இங்கே ஆதாரம் கொடுத்தேன் அர்ஜுனா சொல்லி கொண்டிருக்க. அர்ஜுனாக்கு நாங்க சொல்றது, பாராளுமன்றம் போலீஸ் ஸ்டேஷன் இல்லை. போலீசார் செய்யற வேலையை பாராளுமன்றம் செய்ய இயலாது, பாராளுமன்றம் செய்யற வேலையை போலீசார் செய்ய இயலாது. இவர்கள் இதுவரைக்கும் கொண்டு வந்த தனிநபர் பிரேரணைகள் எத்தனை இருக்கு? யாழ்ப்பாணத்திலிருந்து போன ஒருத்தருக்குமே தெரியாது பாராளுமன்றம் என்னண்டா. ஒவ்வொரு நாளும் புலி புலி, கடவுள் கடவுள், தேசியம் தேசியம், தமிழீழம் வேண்டும் கொண்டு இது நீங்க ரோட்ல நிக்கிறவனு சொல்லக்கூடியது. முத படிங்க, பாராளுமன்றம் என்ன, பாராளுமன்றத்தின் பவர்ஸ் என்ன, மக்கள் போட்ட வாக்குகளால் அங்க போய் எங்கட வரிப்பணத்தை வீணாக்கி கொண்டிருக்காதீங்க. இந்த அரசாங்கம் பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் ஊடாக ஏனைய குற்றங்களுக்காக இப்போ ஆர்கனைஸ்ட் கிரிமினல்ஸ் என்று சொல்லப்படுகின்ற குற்றச்செயல்களுடன் தொடர்புடையவர்களை நீண்ட நாட்கள் டிடென்ஷன் DO என்று சொல்லப்படுகின்ற டிடென்ஷன் ஆர்டர் ஊடாக நீண்ட நாட்கள் தடுத்து வைத்திருப்பதற்கும் அவர்களை விசாரிப்பதற்கும் பயங்கரவாத தடுப்பு சட்டம் பாவிக்கப்படுகின்றது. அப்ப அந்த பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கீழ் இந்த குற்றங்களுடன், பாரிய குற்றங்களுடன் அல்லது ஆர்கனைஸ்ட் குரூப்ஸ், கிரிமினல் குரூப்ஸ் என்று சொல்லப்படுகின்ற ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற குழுக்களை பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கீழ் விசாரணைக்கு உட்படுத்தாமல் அவர்கள் அந்த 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 கிரிமினல்ஸ், அந்த குற்றத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்களுக்கு நீண்ட நாள் கா தடுப்புலில் தடுப்பு காவலில் வச்சிருக்கிறதுக்கும் விசாரிப்பதற்கும் வேறு ஒரு சட்டமூலம் ஒன்றை கொண்டு வாரத்துக்கு முயற்சிப்பதாக ஊடகங்கள் மூலம் அறிந்திருந்தோம். அப்ப இதுல நாங்கள் அரசுக்கு சுட்டிக்காட்ட வேண் சுட்டிக்காட்ட விரும்புகிற முக்கியமான விஷயம் ஒன்று இருக்கு. The more corrupt the state, the more numerous the laws. அதாவது ஒரு அரசு நிறைய ஊழல் மோச ஊழல் மிக்க அரசாக இருக்கும் பொழுது அந்த அரசு நிறைய சட்டங்களை உருவாக்க முயற்சிக்கின்றமை பல நாடுகளில் உதாரணங்களாக இருந்திருக்குது. சட்டங்கள் அதிகரிக்க அதிகரிக்க ஊழல் மோசடிகளும் அதிகரிக்கும். ஆகவே முன்னேறிய அபிவிருத்தி அடைந்த நாடுகளில் நிறைய சட்டத்திட்டங்கள் போடுறதில்லை, இருக்கிற சட்டங்களை மிக இறுக்கமாக பக்கச்சார்பற்று அமல்படுத்துவார்கள். அல்லது அந்த இருக்கிற சட்டங்களில் அமெண்ட்மெண்ட்ஸ் என்று சொல்லப்படுகின்ற அந்த சட்டங்களை திருத்துவார்கள். அப்ப corruption grows where true justice is weak. உண்மையான நீதி பலவீனமாக இருக்கும் இடத்துல தான் ஊழல் மோசடி பலமா இருக்கும் அல்லது வளரும். So in a healthy state laws are clear, few and fairly applied. அதாவது ஹெல்த்தி ஸ்டேட் என்று சொல்லப்பட்ட ஆரோக்கியமான அரசுகளில் சட்டங்கள் தெளிவாக இருக்கும், குறைவாக இருக்கும், பக்கச்சார்பு இல்லாமல் நடைமுறைப்படுத்தப்படும். But in a corrupt state, leaders don't trust people or don't want to be held accountable, so they pile on regulations, rules and restrictions. More laws create more opportunities for abuse. சரியா? சட்டங்கள் கூட கூட அந்த அந்த சட்டங்களை துஷ்பிரயோகம் செய்கிறதும் கூடும். When laws become overly complex or abandoned, officials gain more power to interpret or selectively enforce them. Ordinary citizens become more vulnerable to punishment. Corruption becomes easier to hide inside legal complicity. So quantity replaces quality என்று சொல்றது. So quantity அல்ல, அதிக எண்ணிக்கையிலான சட்டங்கள் அல்ல இங்கு தேவை, குவாலிட்டியான சட்டங்கள். Instead of enforcing a few good laws well, corrupt states try to appear legitimate by producing a flood of laws. It creates the illusion of order while enabling manipulation. So a corrupt government compensates for its lack of genuine justice by drawing society, society in rules. The more corruption there is, the more laws are created, not to protect the public, but to protect the corrupt. So இது இது இப்போ நான் ஒரு சட்டத்தரணி அல்ல, ஆனால் சட்டம் தெரிந்த, சட்டங்கள் உருவாக்குகின்ற சட்டவாக்க சபை என்று சொல்லப்படுகின்ற பாராளுமன்றத்தில் இருக்கிற பல பேருக்கு இது தெரியாமல் இருக்குது. யாழ் யாழ்ப்பாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகிற ஆட்களுக்கு ச பாராளுமன்றம் என்றாலே என்னென்று தெரியாமல் இருக்குது. பாராளுமன்றம் என்றது சட்டவாக்கும் சபை என்று சொல்லப்படுகிறது. அங்க சட்டங்களை உருவாக்குறதுக்கு, இருக்கிற சட்டங்களை சரிப்படுத்துறதுக்கு தான் நாங்கள் அங்க எங்களை மக்கள் தெரிவு செய்கிறது. லெகிஸ்லேட்டிவ் பொடி என்றது எக்ஸிக்யூட்டிவ், லெகிஸ்லேட்டிவ் அப்படி வரும் அந்த செக்டர். அப்ப இப்ப இவ்வியல் என்ன போய் செஞ்சு கொண்டிருக்கிறோம்டா, யாழ்ப்பாணத்திலிருந்து போயிருக்கிற புத்திஜீவிகளான நான்கு பேரும் மாறி மாறி ஒரு ஆள் ஒரு ஆள் குறை சொல்றதும், வெளியில கொண்டு வந்து புலனாய்வு திணைக்களங்கள்ல போலீஸ்ல கொடுக்க வேண்டிய ஊழல் மோசடி குற்றச்சாட்டுகளை பாராளுமன்றத்தில் சொல்லிக்கொண்டு இங்கே ஆதாரம் கொடுத்தேன் இங்கே ஆதாரம் கொடுத்தேன்னு அர்ஜுனா சொல்லி கொண்டிருக்க. அர்ஜுனாக்கு நாங்க சொல்றது பாராளுமன்றம் போலீஸ் ஸ்டேஷன் இல்லை, பாராளுமன்றத்தில் செய்ய வேண்டிய அது லெகிஸ்லேட்டர் சட்டவாக்கும் சபை என்று சொல்றது. அங்க சட்டங்கள் உருவாக்குறது. உம்ம உங்கள்கிட்ட ஆதாரங்கள் இருந்தா ஊழல் மோசடிகள் தொடர்பாக நீங்க போக வேண்டியது போலீஸ் நிலையத்துக்கு. போலீசார் செய்யற வேலையை பாராளுமன்றம் செய்ய இயலாது, பாராளுமன்றம் செய்யற வேலையை போலீசார் செய்ய இயலாது. நீங்கள் வடிவமைக்கின்ற சட்டங்களை அமுல்படுத்துறதுக்கு தான் போலீஸ் நிலையம் இருக்குது. ஆகவே தயவு செய்து இனியாவது தெரிஞ்சு கொள்ளுங்க. இந்த நாலு பேரும் ஒரு ஆள் ஒரு ஆள் நீ அங்கே போன, நான் இங்கே போனேன், உனக்கு தமிழ் எழுத தெரியல, உனக்கு சிங்களம் கதைக்க தெரியல, இதெல்லாம் அல்ல பாராளுமன்றத்தில் செய்கிறது. பாராளுமன்றத்தில் இவர்கள் இதுவரைக்கும் கொண்டு வந்த தனிநபர் பிரேரணைகள் எத்தனை இருக்குது?
ஆ சட்ட மூலங்கள், சட்ட திருத்தங்கள் இவர்கள் சப்மிட் பண்ணது எத்தனை இருக்கு? ஒன்றுமே இல்லை. காரணம் இந்த நாலு அஞ்சு பேர் யாழ்ப்பாணத்திலிருந்து போன ஒருத்தருக்குமே தெரியாது பாராளுமன்றம் என்றா என்னண்டா. ஒவ்வொரு நாளும் புலி புலி, கடவுள் கடவுள், தேசியம் தேசியம், தமிழீழம் வந்து கொண்டிருந்தா இதுக்கு அவங்கள பா இது நீங்க ரோட்ல நிக்கிறவனு சொல்லக்கூடியது. இது நீங்க போய் பாராளுமன்றத்தில் சொல்றது உங்களை அனுப்பல. முத படிங்க, பாராளுமன்றம் என்றா என்ன, பாராளுமன்றத்தின் பவர்ஸ் என்ன, ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்ட வேலை என்ன, இதுகளை படிச்சு கொள்ளுங்க. அநியாயமா இந்த மக்கள் போட்ட வாக்குகளால் அங்க போய் எங்கட டாக்ஸையும் எங்கட நேரத்தையும் வீணா எங்கட வரிப்பணத்தை வீணாக்கி கொண்டிருக்காதீங்க.